வணக்கம் சொந்தங்களே இன்னைக்கு நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா மஹேந்திரா ஃபைவ் செவன் ஃபைவ் டிஐ டிராக்டர் ப்ளஸ் ட்ரெயிலர் சேல்ஸ்க்கு வந்துருதுங்க ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல தான் இருக்குது வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு மாடலுங்க நாற்பத்தி ஐந்து ஹெச்பி வரும் ரெண்டாவது ஓனர் வண்டிங்க நார்மல் ஸ்டேரிங் நார்மல் பிரேக் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது டயர் பார்த்தீங்கன்னா பேக் ரீ டயருங்க ஒரு எண்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது ஃப்ரண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபத்தஞ்சு பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது ஒரிஜினல் டயருங்க வண்டி பார்த்தீங்கன்னா சேரோடின வண்டி தான் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு பம்பர் ஹோக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குது டாப் பார்த்தீங்கன்னா ஈரோட் டாப் போட்டிருக்காங்க கழட்டி வச்சிருக்காங்க ரெண்டு ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டிக்கு புக் இருக்கு இன்சூரன்ஸ் கிடையாது அடுத்து டெய்லர் பார்த்தீங்கன்னா எண்பது பாயிண்ட் டெய்லருங்க டயர் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ஒரு டென் பர்சன்டேஜ் கண்டிஷன்ல இருக்கு பத்து சேனல் வந்து போட்டிருக்காங்க இந்த டிராக்டர் பிளஸ் ட்ரெய்லர் இருக்கக்கூடிய லொகேஷன் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் தாங்க இருக்குது நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய குருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோர்ட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்கு நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய குருவிகளை நம்ம சேனல்ல சேல் பண்ணிக்கலாம் இந்த டிராக்டர் ப்ளஸ் ட்ரெய்லருக்கு என்ன விலை சொல்லியிருக்காங்கன்னா இரண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன் தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க உங்கள் நண்பர்கள் யாராவது மஹேந்திரா ஃபை சோன் ஃபைவ் டிஐ டிராக்டர் ப்ளஸ் ட்ரைலரோடு கேட்டுருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க யூஸ்ஃபுல்லாக இருக்கும்